The heart of forgiveness மாத்திரமல்ல, the heart of contentment, மன நிறைவின் இருதயத்தோடு கால் வைக்கலாம்.
ಸಂತೃಪ್ತಿ ಹೃದಯ,
மன நிறைவின் இருதயம், அதாவது திருப்தியுள்ள இருதயம்னு சொல்லுங்க.
ತೃಪ್ತಿ ಉಳ್ಳ ಹೃದಯದೊಟ್ಟಿಗೆ ನಾವು ಕಾಲನ್ನು ಇಡಬೇಕು.
மன நிறைவுள்ள ஒரு இருதயம்.
ತೃಪ್ತಿ ಉಳ್ಳ ಹೃದಯದಿಂದ ಕಾಲನ್ನು ಇಡಬೇಕು.
யோசேப்பு முதல் இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல முதல் காரியம், யோசேப்பு தேவனோடு இருந்த அந்த பரிசுத்த உறவில் மன நிறைவுடன் இருந்தான்.
ಯೋಸೇಫನು ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಇದ್ದ ಕಾರ್ಯದಲ್ಲಿ ಆತನು ಪೂರ್ಣ ಸಂತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯವಾಗಿ ಇದ್ದನು.
இதை நீங்க இந்த வேதத்தை கூர்ந்து கவனிச்சு அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது தான் உங்களுக்கு இது புரியும்.
ಇದನ್ನು ನೀವು ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿದರೆ ನಿಮಗೆ ಅರ್ಥ ಆಗುತ್ತದೆ.
நான் அந்த சம்பவத்தை சொல்றேன்.
ನಾನು ಆ ಸನ್ನಿವೇಶವನ್ನು ಹೇಳುತ್ತೇನೆ.
அவன் அந்த பார்வோன் வந்து ஒரு நல்ல இவனை அதிகாரியா வைக்கும் பொழுது
ಫಾರೋನು ಆತನನ್ನು ಅಧಿಕಾರಿಯಾಗಿಡುವಾಗ
பார்வோனின் மனைவி இவங்கிட்ட தப்பா நடந்துக்கிறாங்க. கவனிங்க.
ಫಾರೋನನ ಹೆಂಡತಿ ತಪ್ಪಾಗಿ ನಡೆದುಕೊಳ್ಳುತ್ತಾರೆ.
அப்ப தப்பா நடந்துக்கும் போது இவன் உதறி தள்ளிவிட்டு அந்த பாவத்தை செய்யாமல் அவன் ஓடி போறான்.
ಆ ರೀತಿ ತಪ್ಪಾಗಿ ನಡೆದುಕೊಳ್ಳುವಾಗ ಅಲ್ಲಿಂದ ಅವನು ಬಿಟ್ಟು ಅಲ್ಲಿಂದ ಆ ಜಾಗದಿಂದ ಓಡಿ ಹೋಗುತ್ತಾನೆ.
பாவத்திற்கு விலகி தன் பரிசுத்தத்தை காத்துக் கொள்றான்.
ಪಾಪಕ್ಕೆ ಬಿಟ್ಟು ಆತನ ಪರಿಶುದ್ಧವನ್ನು ಕಾಯ್ದುಕೊಳ್ಳಲು ಓಡುತ್ತಾನೆ.
அப்போ இந்த பரிசுத்தத்தை அவன் எதனால காத்துக்கொள்ள முடியும்?
ಆ ಪರಿಶುದ್ಧತೆಯನ್ನು ಯಾವುದರಿಂದ ಕಾಯ್ದುಕೊಳ್ಳಲು ಸಾಧ್ಯ?
ஒரு இடத்துல அவன் சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறான்ற ஒரு விஷயம் இருக்கு.
ಒಂದು ಜಾಗದಲ್ಲಿ ಆತನು ತೃಪ್ತಿಯಾಗಿದ್ದಾನೆ ಅಂತ ಕಾರ್ಯ.
அப்போ எங்க கர்த்தரிடத்தில், கர்த்தருடைய பிரசன்னத்தில், அவரோடு கூட இருக்கிற உறவில், அந்த பரிசுத்த உறவில் அவன் சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறான், மன நிறைவா இருக்கிறான்.
ಆತನು ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಇದ್ದ ಆ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ ಆತನು ತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯವಾಗಿ ಇದ್ದನು.
இன்னைக்கு நம்ம அநேக சிற்றின்பங்களை தேடி வெளியில போறோம். ஏன்? கர்த்தரிடத்துல நம்ம சாட்டிஸ்ஃபைடா இல்லை, அவருடைய பிரசன்னத்துல நம்ம அதிக செலவிடல.
ಇವತ್ತು ಅನೇಕರು ನಾವು ಯಾಕೆ ಆತನನ್ನು ಬಿಟ್ಟು ಹೊರಗೆ ಹೋಗುವರಾಗಿದ್ದೀವಿ? ಯಾಕಂದ್ರೆ ಆತನ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ ನಾವು ತೃಪ್ತಿಯಾಗಿಲ್ಲ.
கர்த்தர் சமூகத்தில் அவர் நம்ம பரிசுத்த வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காததுனாலதான்.
ಅದರಿಂದ ದೇವರ ಪರಿಶುದ್ಧವಾದ ಬಾಳಿಗೆ ನಾವು ನಮ್ಮನ್ನು ಒಪ್ಪಿಸಿಕೊಡದೇ ಇರುವ ಕಾರಣವೇ.
கர்த்தரிடத்தில் நான் மனரம்யமா இல்லை என்றால், மன நிறைவுடன் நான் இல்லை என்று சொன்னால்,
ಕರ್ತನ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ ನಾನು ತೃಪ್ತಿಯಾಗಿಲ್ಲವೆಂದರೆ
நான் எல்லாவற்றுக்கும் விழுந்து போய்கொண்டே தான் இருப்பேன்.
ನಾನು ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳಿಗೂ ನನ್ನನ್ನು ಬಿಟ್ಟುಕೊಡುವರಾಗಿದ್ದೇನೆ.
இதை கவனமா நீங்க கேட்டு பாருங்க.
ಇದನ್ನು ನೀವು ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿ ಕೇಳಿ.
நீங்க இதை வீட்டுக்கு போய் இந்த வசனங்களாம் நீங்க வாசிச்சு பாருங்க.
ನೀವು ಈ ವಾಕ್ಯವೆಲ್ಲ ಮನೇಲಿ ಹೋಗಿ ಓದಿ.
அப்போ நான் புதிய வருடத்துல கால் வைக்கும் பொழுது
ನಾನು ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಕಾಲಿಡುವಾಗ
எல்லா விஷயத்திலும் இவன் இந்த பாவத்திலிருந்து விலகியோடி, தன்னுடைய மாம்ச இச்சையிலிருந்து விலகியோடி, தன்னை தேவ பரிசுத்த உறவில் அந்த மனரம்யமாய் இருந்தது நிமித்தமாய் இதை செய்து வந்தான்.
ಆತನು ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳಿಂದ ಬಿಟ್ಟು ಓಡೋಗಿ ಆತನು ದೇವರಿಗೆ ಇಷ್ಟವಾದ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಿದನು. ಏಕೆಂದರೆ ಆತನು ದೇವರ ಕಾರ್ಯಗಳಿಗೆ ತೃಪ್ತಿಯಾಗಿದ್ದನು. ಆದ್ದರಿಂದ
எனக்கு நீங்களும் நானும் மனரம்யமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்.
ಇವತ್ತು ನೀವು ನಾನು ಒಂದು ತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯದಿಂದ ನಾವು ಬಾಳಬೇಕು.
மன நிறைவுடன் ஒரு வாழ்க்கை வாழணும்.
ತೃಪ್ತಿಯಿಂದ ನಾವು ಬಾಳಬೇಕು.
அந்த இருதயம் எனக்கு உங்களுக்கும் வேணுங்க.
ಆ ತೃಪ್ತಿಯ ಹೃದಯ ನಿಮಗೂ ನನಗೆ ಬೇಕಾಗಿದೆ.
புதிய வருஷத்துல கால் வைக்கிறோம்.
ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಹೆಜ್ಜೆ ಇಡಲಿದ್ದೇವೆ.
எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, அதனால தான் நான் விழுந்துட்டேன்.
ನನಗೆ ಎದ್ದಿಲ್ಲ ಇದಿಲ್ಲ, ಆದ್ರಿಂದನೇ ನಾನು ಬಿದ್ದೋದೆ.
இன்னைக்கு நிறைய பேர் தப்பு செஞ்சுட்டவங்க என்ன சொல்லுவாங்க?
ಇವತ್ತು ಅನೇಕರು ತಪ್ಪು ಮಾಡಿದವರು ಏನು ಹೇಳುತ್ತಾರೆ?
பாவம் செஞ்சுட்டவங்க என்ன சொன்னாங்க சொல்லுவாங்க?
ಪಾಪ ಮಾಡಿದವರು ಏನು ಹೇಳುತ್ತಾರೆ?
ஆதாம் செய்யும் போது என்ன சொன்னாரு? ஆப்பிள் சாப்பிட்டப்போ, நீர் கொடுத்த அந்த ஏவாள் எனக்கு மனைவியாக கொடுத்த நீர் கொடுத்த அவதான் எனக்கு இந்த பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
ಆದಾಮ ತಪ್ಪು ಮಾಡುವಾಗ ಏನು ಹೇಳಿದ್ರು? ನೀನ್ ಕೊಟ್ಟಿದ್ದ ಅವಳು, ಅವಳೇ ಕೊಟ್ಟಿದ್ದು ಅಂತ.
ஆதாம் தேவனோடு சஞ்சரித்தவனாகவே இருந்தாலும்
ಆದಾಮನು ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಇದ್ದರಾಗಿದ್ದರು,
அதை கீழ்ப்படியாம அந்த பழத்தை சாப்பிட்டுட்டாரு.
ಆತನಿಗೆ ವಿಧೇಯತೆ ತೋರಿಸದೆ ಆತನು ಆ ಹಣ್ಣನ್ನು ತಿಂದಿದ.
ஆனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அவுட் ஆயிருக்கு.
ಆದರೂ ಎಲ್ಲೋ ಒಂದು ಜಾಗದಲ್ಲಿ ಔಟ್ ಆಗಿದ್ದಾರೆ.
கர்த்தருடைய உறவில் கர்த்தருடைய பிரசன்னத்தில் நானும் நீங்களும் இருக்கும்போது அந்த மன நிறைவை ஆண்டவர் கொடுப்பாரு.
ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆಯಲ್ಲಿ ನಾವು ಇರುವಾಗ ಆ ತೃಪ್ತಿಯನ್ನು ದೇವರು, ನಮ್ಮ ತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯವನ್ನು ದೇವರು ಕೊಡುತ್ತಾನೆ.
அப்படி இல்லை பிரசன்னத்துல நான்
ಆ ಥರ ಇಲ್ಲ ಪ್ರಸನ್ನತೆಯಲ್ಲಿ ಅಂದರೆ
அப்படி இல்லை, அவருடைய உறவில் நான் பரிசுத்தத்தோடு இல்லை அப்படின்னு சொன்னா
ಆತನೊಟ್ಟಿಗೆ ಆ ರೀತಿಯಾದ ಸಂಬಂಧದಲ್ಲಿ ಇದ್ದರೆ, ಇಲ್ಲದೆ ಇದ್ದರೆ ನಾವು ಬೀಳುತ್ತಲೇ ಇರುತ್ತೇವೆ.
விழுந்துகிட்டே தான் இருப்போம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்.
ದೇವರಿಂದ ಹುಟ್ಟಿದ ಯಾರು ಪಾಪ ಮಾಡುವುದಿಲ್ಲ, ಯಾಕೆಂದರೆ ಅವರು ಸಾಕು ನನಗೆ, ಅವರು ನನಗೆ ಸಾಕು, ಆತನ ರಿಲೇಶನ್ಶಿಪ್ ಸಾಕು, ಅದರಲ್ಲಿ ನಾನು ತೃಪ್ತಿಯಾಗಿರುತ್ತೇನೆ.
ஏன்னா அவர் எனக்கு போதும், அவர் எனக்கு போதும், அவர் உறவு எனக்கு போதும், அதுல நான் மன நிறைவோடு இருப்பேன். அப்ப நான் அதை விட்டுட்டு வேற எதுலெல்லாம் மன நிறைவா இருக்கிறேன்?
ಅದನ್ನು ಬಿಟ್ಟು ಬೇರೆ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ ನಾನೇನು ತೃಪ್ತಿಯಾಗಿರಬಹುದು?
இது கவனிக்கணும்.
ಇದನ್ನು ಗಮನಿಸಬೇಕು.
அது மாத்திரமல்ல, யோசேப்பு இருந்த ஸ்தானத்திலும் மன நிறைவா இருந்தான்.
ಅದು ಮಾತ್ರವಲ್ಲ, ಯೋಸೇಫನು ಇದ್ದಿದ್ದ ಸ್ಥಾನ ಜಾಗದಲ್ಲಿ ಆತನು ತೃಪ್ತಿಯಾಗಿದ್ದನು.
நீங்க 41 அதிகாரம் நீங்க வீட்டுக்கு போய் வாசிங்க. ஆதியாகமம் 41 அதிகாரம்.
41ನೇ ಅಧಿಕಾರವನ್ನು ನೀವು ಮನೆಗೆ ಹೋಗಿ ಓದಿ.
அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதி உத்தரமாக, நான் அல்ல தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருள் செய்வார். பார்வோன் வந்து ஒரு கனவை சொல்றார், ரெண்டு கனவை சொல்றாரு.
ಫಾರೋನ್ ಬಂದು ಎರಡು ಕನಸನ್ನು ಹೇಳುತ್ತಾರೆ.
அந்த ரெண்டு கனவை சொல்லும்போது யாராலையும் அதுக்கு விவரத்தை சொல்ல முடியல,
ಆ ಎರಡು ಕನಸನ್ನು ಹೇಳುವಾಗ ಯಾರಿಂದನೂ ಅದನ್ನು
அர்த்தத்தை சொல்ல முடியல.
ಎಕ್ಸ್ಪ್ಲೈನ್ ಮಾಡೋಕ್ಕಾಗ್ಲಿಲ್ಲ.
ஆனா இவர் சரியா சொல்றாரு.
ಆದರೆ ಇವ್ರು ಸರಿಯಾಗಿ ಹೇಳುತ್ತಾರೆ.
அப்ப அதை சொல்லும் போதெல்லாம் கர்த்தரை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
ಅದನ್ನು ಹೇಳುವಾಗೆಲ್ಲ ದೇವರನ್ನು ಮುಂದೆ ಇಟ್ಟುತ್ತಲೇ ಇದ್ದರು.
பார்வோனுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியம் இதுவே
ಪಾರೋನಿಗೆ ಹೇಳುವ ಕಾರ್ಯವಿದೆ.
அப்படி சொல்லிட்டு தேவன் தாம் செய்ய போகிறதை பார்வோனுக்கு காண்பித்தார்.
ದೇವರು ಹೇಳುವಂತ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಪಾರೋನಿಗೆ ಹೇಳುತ್ತಾರೆ.
கர்த்தர் யோசேப்போடு எப்பவுமே இருந்துகிட்டே இருந்தாரு.
ದೇವರು ಯೋಸೇಫನೊಟ್ಟಿಗೆ ಯಾವಾಗಲೂ ಇರುತ್ತಲೇ ಇದ್ದರು.
யோசேப்பும் கர்த்தரோடு எப்பவுமே மனநிறைவா இருந்துகிட்டே இருந்தாரு.
ಯೋಸೇಫನು ದೇವರೊಟ್ಟಿಗೆ ಯಾವಾಗಲೂ ತೃಪ್ತಿಯಾಗೇ ಇದ್ದನು.
இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி அறிவெல்லாம் வந்திருக்காது.
ಇಲ್ಲವೆಂದರೆ ಈ ರೀತಿಯಾದ ಒಳ್ಳೆ ಕಾರ್ಯಗಳೆಲ್ಲ ಬಂದಿರುತ್ತದೆ ಇರಲಿಲ್ಲ.
ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்களேன், கண்டென்ட்மெண்ட் ஹார்ட், மன நிறைவின் இருதயம் எனக்கு உங்களுக்கு வேணும்.
ತೃಪ್ತಿ ಉಳ್ಳ ಹೃದಯ ನಿಮಗೆ ನನಗೆ ಬೇಕು.
தான் இருக்கிற
ನಾನಿರುವ ಜಾಗದಲ್ಲಿ,
ஸ்தானத்திலையும் அவர் மன நிறைவா இருந்தார்.
ಆ ಜಾಗದಲ್ಲಿಯೂ ಆತನು ತೃಪ್ತಿಯಾಗಿದ್ದನು.
தேவன் எனக்கு ஏன் சிறை அனுமதிச்சாரு?
ದೇವರು ಯಾಕೆ ನನಗೆ ಜೈಲು ಅನುಭವಿಸಿದರು?
தேவன் எனக்கு ஏன் இந்த இதை அனுமதிச்சாரு?
ದೇವರು ಯಾಕೆ ನನಗೆ ಇದನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದರು?
ஏன் இந்த வியாபாரத்தில் இந்த சாபத்தை அனுமதிச்சாரு?
ಯಾಕೆ ಈ ವ್ಯಾಪಾರದಲ್ಲಿ ಈ ಶಾಪವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ?
ஏன் எனக்கு இந்த வியாபாரத்தில் ஏன் எனக்கு இந்த விஷயத்தை கொடுக்கல?
ಯಾಕೆ ನನಗೆ ಈ ವ್ಯಾಪಾರದಲ್ಲಿ ಕೊಡಲಿಲ್ಲ?
ஏன் என் வாழ்க்கையில வறுமையை கொடுத்துட்டாரு?
ಯಾಕೆ ನನ್ನ ಬಾಳಲ್ಲಿ ಬರುವೆಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದ?
ஏன் என் படிப்புல தோல்வியை கொடுத்துட்டாரு?
ಯಾಕೆ ನನ್ನ ಓದುಕೆಯಲ್ಲಿ ಈ ತರ ಮಾಡಿದ್ದಾನೆ.
இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ಈ ರೀತಿ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಹೇಳುತ್ತೀವಿ.
ஏன்னா இவ்வளவு குறைகள், இவ்வளவு பாடுகள் யோசேப்பு வாழ்க்கையில இருந்த போதிலும்
ಯಾಕಂದರೆ ಇಷ್ಟೊಂದು ಕಷ್ಟಗಳು ಯೋಸೇಫನ ಬಾಳಲ್ಲಿ ಇದ್ದರೂ
கர்த்தரிடத்தில் அவன் மனநிறைவாய் இருந்ததுனால கர்த்தரை குறை சொல்லல, கர்த்தருக்காக நின்னான்.
ದೇವರ ಬಳಿ ಆತನು ತೃಪ್ತಿಯಾಗಿದ್ದಿರೋದ್ರಿಂದ ದೇವರನ್ನು ಆತನು ಕೊರತೆ ಹೇಳಲಿಲ್ಲ, ದೇವರಿಗೋಸ್ಕರ ನಿಂತನು.
ஹல்லேலூயா. அப்ப அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி நான் புலம்பிக்கிட்டும் இருக்கலாம்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅದಿಲ್ಲ ಇದಿಲ್ಲ ಅಂತ ನಾನು ಗುಣಗುಟ್ಟುತ್ತಲೇ ಇರಬಹುದು.
எது இல்லைனாலும் என் கர்த்தர் இருக்கிறார் சொல்லி நான் மன நிறைவாகவும் இருக்கலாம்.
ಯಾವ್ದು ಇದೆಯೋ ಇಲ್ಲೋ ದೇವರಿದ್ದಾರೆ ಅಂತ ಆ ತೃಪ್ತಿಯೊಂದಿಗೆ ಇರಬೇಕು.
ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் இருக்கிறார், அந்த மனநிறைவு எனக்கும் உங்களுக்கும் மிக மிக அவசியம்.
ಹಾಗಾದ್ರೆ ದೇವರಿದ್ದಾನೆ, ಆ ತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯ ನಿಮಗೆ ನನಗೆ ಬೇಕು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
வசனம் சொல்லுகிறது தீமோத்தேயுல
ವಾಕ್ಯವು ಹೇಳುತ್ತದೆ, 1 ತಿಮೊಥಿ
1 தீமோத்தேயு பாருங்க, எல்லாவற்றுக்கும் இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಇದನ್ನು ನಾವು ತಗೊಳ್ಳಬಹುದು.
போதும் என்கிற 6வது அதிகாரம், 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6 சொல்லுகிறது வசனம், போதும் என்கிற மனதுடன் கூடிய
6ರಿಂದ 6:6 ಹೇಳುತ್ತೆ, ಸಾಕು ಅಂತ ಎನ್ನುವ ಮನಸ್ಸಿಂದ
தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்.
ದೇವರ ಭಕ್ತಿಯ ಒಂದು ದೊಡ್ಡ ಆದಾಯವಾಗಿದೆ.
உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம்.
ಲೋಕದಲ್ಲಿ ಏನನ್ನು ಕೊಂಡು ತರಲಿಲ್ಲ, ಇದರಿಂದ ಏನು ಕೊಂಡು ಒಯ್ಯುವುದಿಲ್ಲ ಅಂತ ನಿಶ್ಚಯ.
சினிமா பாட்டெல்லாம் இங்கந்தான் வருது.
ಸಿನಿಮಾ ಹಾಡೆಲ್ಲ ಇಲ್ಲಿಂದಾನೇ ಬರುತ್ತೆ.
இப்ப இதை சொன்ன உடனே நம்ம சினிமாவில் எடுத்து பேசணும்னு சொல்லக்கூடாது.
ಇದನ್ನು ಮಾತನಾಡಿದ ತಕ್ಷಣ ನಾವು ಸಿನಿಮಾದಿಂದ ತೆಗೆದಿದ್ದೇವೆ ಅಂತ ಹೇಳಬಾರ್ದು.
என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போறோம்?
ಏನನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಬಂದಿದ್ದೇವೆ, ಏನನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಹೋಗುತ್ತೇವೆ.
அப்போ உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம்.
ಈ ಲೋಕಕ್ಕೆ ನಾವು ಏನು ಕೊಂಡು ಬರಲಿಲ್ಲ, ಏನು ಕೊಂಡು ಹೋಗುವುದಿಲ್ಲ ಅಂತ ನಿಶ್ಚಯವಾಗಿದೆ.
உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம்.
ನಮಗೆ
போதும்னு சொல்லி இருக்கலாம்.
ಸಾಕು ಅಂತ ಹೇಳಿ ಕಾರ್ಯಗಳಿರಬಹುದು.
சாப்பிட்றதுக்கும் உடுக்கவும் இருக்கா.
ಊಟ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಉಡುವಕ್ಕೆ ಇರದ್ರೆ ಸಾಕು.
யோசேப்பு பாருங்க, நான் இதை சொல்றேன் அப்படின்றதுனால நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கை யோசிக்க கூடாதுன்னு அர்த்தம் இல்லை.
ನಾನು ಇದನ್ನು ಹೇಳುತ್ತೇನೆ ಅಂತ ಬೇರೆ ಕಾರ್ಯಗಳನ್ನು ನಾವು ಯೋಚನೆ ಮಾಡಬೇಡ್ದು ಅಂತ ಅಲ್ಲ.
யோசேப்புக்கு அடுத்த கட்ட வாழ்க்கை அவசியமா இருந்தது. ஏன்னா அங்க பானபாத்திரக்காரங்கிட்ட போய் நீ ராஜா கிட்ட எனக்காக பேசுன்னு சொல்லி அனுப்புறாரு.
ಯೋಸೇಫನಿಗೆ ಬೇರೆ ಕಾರ್ಯಗಳು ಇರಬೇಕಾಗಿತ್ತು.
அதே
ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಮಾತನಾಡು ಅಂತ ಹೇಳಿದರು.
சமயத்துல யோசேப்பு இருக்கிற அந்த ஸ்தானத்திற்கு அவன் மனரம்யமா இருந்தா பெஸ்ட்டை கொடுத்தான்.
ಅದೇ ಸಮಯದಲ್ಲಿ ಯೋಸೇಫು ಇದ್ದ ಸ್ಥಾನದಲ್ಲಿ ಆತನಿಗೆ ಕೊಡಬೇಕಾದ ಬೆಸ್ಟ್ ಕಾರ್ಯವನ್ನು ಕೊಡ್ತಲೇ ಇದ್ದ.
அப்போ நீங்களும் நானும் இப்போ ஒரு இடத்துல இருக்கிறோம்.
ಹಾಗಾದರೆ ನೀವು ನಾನು ಒಂದು ಜಾಗದಲ್ಲಿ ಇದ್ದೇವೆ.
பக்கத்துல பா சொல்லுங்க, சர்ச்சில் இருக்கிறீங்க, ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அது என்ன வேலையோ, அது உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ, எந்த பிஸ்னஸோ உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ, உங்களுடைய பெஸ்ட்டை நீங்க கொடுங்க, அதுல போதும் என்கிற மனதோடு இருங்க.
ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳಿದ್ದೆ, ಚರ್ಚಲ್ಲಿ ಇದ್ದೀರಾ, ಒಂದು ಕೆಲಸದಲ್ಲಿದ್ದೀರಾ, ಅದೇನು ಕೆಲಸವೋ ನಿಮಗೆ ಇಷ್ಟವೋ ಇಷ್ಟವಿಲ್ಲವೋ, ಯಾವ ಬಿಸ್ನೆಸ್ಸು ನಿಮಗೆ ಇಷ್ಟವೋ ಇಷ್ಟ ಇಲ್ಲವೋ, ನಿಮ್ಮ ಬೆಸ್ಟನ್ನು ನೀವು ಕೊಡಿ. ಅದರಲ್ಲಿ ಸಾಕು ಎಂಬ ಕಾರ್ಯದಲ್ಲಿ ಇರಿ.
ஆனா ஒரு பிளான் இருக்கட்டும், இல்லை என்ற புலம்பல் இருக்க வேண்டாம்.
ಆದರೆ ಒಂದು ಪ್ಲಾನ್ ಇರಲಿ. ಇಲ್ಲ ಅಂತ ಅಂದು ಗುಣಗೊಟ್ಟಕ್ಕೆ ಇರಬಾರದು.
அது இல்லை எனக்கு, இது இல்லை எனக்கு அப்படி சொல்லணும்னு சொன்னா யோசேப்பு நிறைய சொல்லியிருக்கலாம்.
ಹಾಗಾದರೆ ಯೋಸೇಫನು ಎಷ್ಟು ಹೇಳಿರಬಹುದು?
ஒரு பாட்டு இருக்குது, வாழ்ந்திருக்க தெரிஞ்சுக்கணும், தாழ்ந்திருக்க தெரிஞ்சுக்கணும், வாழ்ந்திருக்க தெரிஞ்சிக்கணும், தாழ்ந்திருக்க தெரிஞ்சிக்கணும், பஞ்சனை மீது உறங்கினாலும் பாய் மீது உறங்க பழகிக்கணும்.
ಒಂದು ಹಾಡಿದೆ,
தெய்வம் கூட கொண்ட கோலம் ஏழ்மையே, அவர் கற்று தந்த நல்ல பாடம் தாழ்மையே. என்னங்க எப்படியா வாழ்ந்திருக்கவும் தெரிஞ்சுக்கணும், தாழ்ந்திருக்கவும் தெரிஞ்சுக்கணும். பஞ்சனை மீது பஞ்சு போல இருக்கிற பெட்டில் படுக்கவும் தெரிஞ்சுக்கணும்,
ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿ ಮಲಗಕ್ಕೂ ನಾವು ಕಲಿತುಕೊಳ್ಳಬೇಕು,
கீழே பாய் போட்டாலும் பாய் போடலனாலும் படுக்கையா படுத்து தெரிஞ்சுக்கணும்.
ಚಾಪೆ ಮೇಲೆ ಮಲಗಕ್ಕೂ ನಾವು ಮಲಗಬೇಕು.
இருக்கிற விஷயத்தை அக்செப்ட் பண்ணி
ಇರುವ ಕಾರ್ಯದಲ್ಲಿ ನಮ್ಮನ್ನು ನಾವು ಅಂಗೀಕರಿಸಿಕೊಂಡು
மன ரம்யத்தோடு இந்த புதிய வருடத்துல கால வைக்கலாம்.
ತೃಪ್ತಿಯಿಂದ ಈ ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಕಾಲಿಡೋಣ.
ஹல்லேலூயா. மன நிறைவோடு இந்த புதிய வருடத்துல கால் வைக்கலாம்.
ತೃಪ್ತಿಯೊಂದಿಗೆ, ತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯದೊಂದಿಗೆ ನಾವು ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ಕಾಲಿಡೋಣ.
சொல்லாமா? புது வருஷம், புது ஹார்ட்டு, புது வருஷம், புது பிகினிங், புது ஹார்ட்டு.
ಹೊಸ ವರ್ಷ, ಹೊಸ ಹೃದಯ, ಹೊಸ ವರ್ಷ, ಹೊಸ ಆರಂಭ, ಹೊಸ ಹೃದಯ.
என்னப்பா ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண போறியா?
ಏನಪ್ಪ ಹಾರ್ಟ್ ಟ್ರಾನ್ಸ್ಪ್ಲಾಂಟ್ ಮಾಡ್ತೀಯಾ?
இல்லை இல்லை, ஹார்ட்டை டிரான்சிஷன் பண்ணணும், அவ்வளோதான்.
ಹಾರ್ಟನ್ನು ಟ್ರಾನ್ಸಾಕ್ಷನ್
டிரான்சிஷன் பண்ணிட்டா மட்டும் போதும்.
ಅದನ್ನು ಬದಲಾಯಿಸುತ್ತೇನೆ, ಸ್ವಲ್ಪ ಬದಲಾಯಿಸಿ
கொஞ்சம் மாற்றிக்குங்க. நிலைவரமான இருதயத்தை எனக்குள்ளாக தாங்க ஆண்டவரே.
ಅದು ತೃಪ್ತಿಯುಳ್ಳ ಹೃದಯವನ್ನು ಮಾಡಿ.
கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம், எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் ஒட்டடை அடிக்கலாம்.
ಸ್ವಲ್ಪ ನಿಮ್ಮನ್ನೇ ನೀವು ಅದನ್ನು ನೋಡಿ, ಯಾವುದೆಲ್ಲ ನಿಮ್ಮಲ್ಲಿ ಅಂಟಿಕೊಂಡಿದೆಯೋ ಅದೆಲ್ಲ ಸರಿ ಮಾಡೋಣ.
அந்த இருதயத்தில் கொஞ்சம் ஒட்டடை அடிக்கலாம்.
ಈ ಹೃದಯವನ್ನು ಸ್ವಲ್ಪ ನಾವು ಸರಿ ಮಾಡೋಣ.
சில இதெல்லாம் எட்டாது, சேரை போட்டு ஏறி எட்ட வையுங்க,
ಕೆಲವೆಲ್ಲ ನಮಗೆ ಅದನ್ನು ಚೇರನ್ನು ಹಾಕಿ
அப்படியே தேய்ச்சி விட்டு எடுத்து போடுங்க.
ಅದನ್ನು ಹಂಗೆ ಉಜ್ಜಿ ಎತ್ತು ತೆಗೆದಾಕಿ ಹೋಗುವವರೆಗೂ,
போகிற வரைக்கும், அந்த ஒட்டடை போகிற வரைக்கும், அழுக்கு போகிற வரைக்கும் விடாதீங்க.
ಆ ಕಾರ್ಯಗಳು ಹೋಗುವವರೆಗೂ.
தேய்க்கும் போது கொஞ்சம் கலர் போகும் தான், பெயிண்ட் கலர் போகும் தான்.
ಉಜ್ಜುವಾಗ ಕಲರ್ ಹೋಗುತ್ತದೆ, ಪೇಂಟ್ ಕಲರ್ ಹೋಗುತ್ತದೆ.
நான் வீட்டு கதையை சொல்லலை, உள்ள ஹார்ட்டு கதையை சொல்கிறேன்.
ಮನೆ ಕಾರ್ಯವನ್ನು ಹೇಳಲಿಲ್ಲ, ಒಳಗಡೆ ಹಾರ್ಟ್ ಕಾರ್ಯವನ್ನು ಹೇಳುತ್ತೇನೆ.
அப்புறம் அடிச்சுக்கலாம் பெயிண்ட்டு.
ಆಮೇಲೆ ಓಡ್ಕೊಳ್ಳೋಣ,
ஒட்டடை போகணும் முதல்ல.
ಗಲೀಜು ಹೋಗ್ಬೇಕಷ್ಟೆ.
ஹல்லேலூயா.
ಅಲ್ಲೆಲೂಯ.
சொல்லுமா, heart of forgiveness,
ನಾವು ಕ್ಷಮಿಸುವ ಹೃದಯ
heart of contentment.
ಅದು ಸಂತೃಪ್ತಿ.